இன்னைக்கு ஆஃப்டர் டெலிவரிக்கு என்ன சாப்பிடணும்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, அந்த வகையில் இன்னைக்கு ஒரு அங்காய பொடியும் அவரைக்காய் பொரிச்ச கூட்டும் பண்ணி காட்டலான்னு இருக்கேன். அதுக்கு தேவையான சாமான்கள் பயத்தம் பருப்பு, அப்புறம் இந்த மாதிரி அவரைக்காய் எல்லஸ்ஸாக எடுத்துக்கோங்க. இதை பாருங்க, ரொம்ப எல்லஸ்ஸாக எடுத்துக்கணும். பிரசவமான ஆளுக்கு இந்த மாதிரி தான் போடணும். எல்லா காயுமே சேர்க்குற காயெல்லாம் இதுக்கு தானா காயெல்லாம் எல்லஸ்ஸாக இருக்கணும். இந்த மாதிரி எல்லஸ்ஸாக எடுத்துக்கோங்க. இதை நான் அந்த மாதிரி நறுக்கி வச்சுட்டுருக்கேன். அப்புறம் உப்பு, தாளிக்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கணும். நெய் விட்டுக்கலாம். எல்லாத்துலேயுமே சாப்பாட்டில் வேறு நெய் விட்டுக்க போகிறோம் இல்லையா, அதனால் நல்லெண்ணெயும் நிறைய சேர்க்கணும். அதனால நல்லெண்ணெயில் தாளிச்சு கொட்டிப்போம். சாதம் சாப்பிடச்சு நெய் விட்டுப்போம். இப்போ அதுக்கு காரத்துக்கு என்னென்னா மிளகு, ஜீரகம், தாளிக்கிறதுக்கு கடுகு, தேவையான அளவு நம்ம அந்த கூட்டில் உப்பு போட்டுக்க போகிறோம். அவ்வளோதான் இதுக்கு தேவையான சாமான்கள். ரெண்டு கருவேப்பிலை. இப்போ இந்த பருப்பையும் இந்த காயையும் மஞ்சப்பொடி போட்டு குக்கரில் இப்போ நான் வேக விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் குக்கரில் வந்து இதை பாருங்க, இந்த பயத்தம்பருப்பு இருக்குல்ல, ஆல்ரெடி நான் வந்து வறுத்து வச்சிருக்கோம். ஏன்னா பொதுவாக வண்டு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம சூடு பருக்க வறுத்து வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வறுத்து வச்சு வறுத்தே கூட பண்ணுவோம், மனமா இருக்கும் நல்லா வறுக்காதவா. இப்போ இந்த பருப்பை நான் இதில் போட்டு கலஞ்சுட்டு வரேன் பாருங்க. இது ரெண்டு முறை கலஞ்சுட்டேன். ஆல்ரெடி இந்த காயை வந்து வாஷ் பண்ணிட்டு தான் நான் வந்து நறுக்கி வச்சிருக்கேன். இப்போ இதில் போட்டுருவோம் இந்த காயை. மஞ்சப்பொடி போட போறேன். இப்போ பாருங்க, இதை குக்கரில் வைக்க போறேன். இப்போ குக்கரில் நான் உப்பு போட போறது இல்லை, அப்புறம் கூட போட்டுக்கலாம். ஏன்னா சம்டைம்ஸ் அந்த பருப்பு எப்படி நெத்தா இருக்குமோ என்னமோ தெரியல. இவ்வளோ ஜலம் விட்டா போதும். விட்டுட்டு இப்போ இந்த குக்கரில் வச்சுட்டு அந்த அவாவா குத் அந்த குக்கர் எவ்வளோ சவுண்டோ அதை பார்த்து ஒரு மூணு விடலாம், நல்லா வேகட்டும். இது வெந்த உடனே காட்டுறேன். இப்போ பாருங்க, குக்கர்லேருந்து இதை எடுத்து வச்சிருக்கேன். பருப்பும் அவரைக்காவும் வெந்து கொடுத்து இதில் ரெண்டு கருவேப்பிலையை போடுவோம். மட்டை அதுக்கு உப்பு, பெருங்காய பொடி, அப்புறம் அடுப்பை மூட்டிண்டு நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் நல்லா. அப்புறம் இந்த கூட்டுக்கு தகுந்த மாதிரி இப்போ இந்த பொடி அரைச்சோம் இல்லையா, மிளகு ஜீரகத்தை வறுத்துட்டு அதுக்கு போதும், இவ்வளோ போதும், ரொம்ப காரம் வேண்டாம் பாருங்க. எண்ணெய் காஞ்சதுமே கடுகு, உளுத்தம் பருப்புலாம் போடணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு ஜீரகத்தை போடுங்க, வாசனையா இருக்கும். இப்போ இந்த இதெல்லாம் மேலே போட்டிருக்கோம் இல்லையா, இப்போ இது மேலேயே விட்டுடுவோம். இந்த பெருங்காயம் இந்த மிளகு ஜீரக பொடி மேலேயே விட்டுடலாம். இதை இப்போ நல்லா கலந்துருவோம். அதில் கலந்துட்டு இப்போ கொஞ்சம் இதில் ஜலத்தை விட்டுக்கலாம். இதில் ஜலம் கம்மியாக இருக்குது, இன்னும் பிசைஞ்சு சாப்பிடணுமோ இல்லையோ. இப்போ அடுப்பில் வச்சு ஒரு கொதி. மாவெல்லாம் அவளுக்கு கரைச்சி விட வேண்டாம், இந்த மாதிரியே திக்னஸ் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் இதை விட்டுக்கும் போது இன்னும் கொஞ்சம் இறுகிடும். அவ்வளோதான். இந்த பாருங்க, ஈஸியாக நாலு பக்கமும் கொதி வந்தாச்சு. இதை அணைச்சுட்றேன், அவ்வளோதான். அடுப்பில் கூட்டு ரெடி. இப்போ இந்த அங்காயப்பொடி எப்படி பண்றதுன்னு சொல்றேன் பாருங்க. இதுக்கு தேவையான சாமான்கள் இப்போ பாருங்க. இன்னைக்கு நான் கொஞ்சம் மட்டாதான் அரைச்சு காட்ட போறேன். இதுல ஃபர்ஸ்ட் இந்த வேப்பம்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், சுண்டக்காய் ஒரு டேபிள் ஸ்பூன், மணத்தக்காளி வத்தல் ஒரு டேபிள் ஸ்பூன், சுக்கங்காய் வத்தல் இருந்தா இன்னைக்கு இல்லை எங்க கிட்ட, அதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க.
அப்புறம் இந்த பருப்பெல்லாம் ரொம்ப சேர்க்க மாட்டேன், அதனால இதெல்லாம் ஒரு அரை அரை போட்டுக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பும், கடலப்பருப்பு வேண்டாம், அது கேஸுன்னு இல்லையா, அதனால துவரம் பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு அரை டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம். கடுகு நல்லதுன்னு வா இந்த புள்ள பெத்தாளுக்காக, மற்றபடி அதுல சேர்க்க மாட்டோம். எங்க அம்மா இந்த கடுகு போட சொல்லுவா ரெண்டு மட்டா ஒரு கால் ஸ்பூன் கடுகு வெடிக்க விட்டுக்கணும் அதுல. அப்புறம் ஒரு சுக்கு ஒரு அரைக்கடைன்னு வாங்கணும், ஒரு இந்த அளவு துளி சுக்கு, அதை பொடி பண்ணி அதையும் வறுத்துக்கணும். புளி இந்த அளவுக்கு தகுந்து நான் போடுறேன், ஒரு சின்ன ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்துன்னு இருக்கேன். இந்த புளியை அப்படியே பண்ணக்கூடாது, இதை சுடணும். அப்புறம் ரொம்ப மிளகா சேர்க்க மாட்டா இல்லையா, அதனால ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல் வச்சிருக்கேன். பூண்டு கண்டிப்பா வேணும், அதனால பூண்டு, பெருங்காயம், உப்பு, அப்புறம் இந்த கருவேப்பிலை வாஷ் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் வறுத்துட்டு அதோட சேர்த்துக்கலாம், நல்லது, கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான் இதுக்கு தேவையான சாமான்கள். இப்ப இதை எப்படி பண்றதுன்னு சொல்றேன் பாருங்க. இப்போ வானொலி சுட்டவுடனே அந்த கால் ஸ்பூன் கடுகு இது போட்டுறேன், இதுவும் வெடிக்கணும். இதெல்லாம் நல்லா அப்படி வெடிச்சிடணும் கடுகு. இந்த வேப்பம்பு இதெல்லாம் எண்ணெய் விடாமையே தான் வறுக்கணும். இந்த வேப்பம்பு வந்து இதை வறுத்தாச்சு, இதை எடுத்துருவோம். சுண்டக்காய், இந்த மணத்தக்காளி அதையும் போட்டுடுறேன். இது ரெண்டுத்தையும் வறுத்துருவோம். இப்போ இதெல்லாம் இந்த மாதிரி நல்லா உப்பின்னு இருக்கு பாருங்க, அந்த இதெல்லாம் கலர் சேஞ்ச் ஆகுது. இப்போ இதை எடுத்துடலாம். அடுத்து இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் தான் மிளகு போடுறேன், ரொம்ப போடல, மட்டா தான் பண்ண போறோம் இல்லையா. இது வெடிக்க ஆரம்பிக்கும் போது இந்த ஜீரகத்தை போட்டால் போதும். இது ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், சாரி, அரை ஸ்பூன் மிளகு போதும், ஒரு ஸ்பூன் ஜீரகம். சேர்ந்த மாதிரி போட்டால் இது கருகி போயிடும் முதல்லயே, அதுக்காக தான். இப்போ போதும் இது வறுத்து. அப்புறம் இந்த துவரம் பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போதும், உளுத்தம் பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன். இது தோலோட இருந்தால் கூட போட்டுக்கலாம். போதும், இதை வறுத்தாச்சு, இதையும் போட்டுருவோம். ஒரு ஸ்பூன் தனியா. இப்போ இதுலயே இந்த சுக்கை வந்து தட்டிட்டு போட்டுருவோம், அதுவும் வறுத்துடணும். ஏன்னா முழுசா போட்டால் அந்த மிக்சி அரைப்படாது பாருங்க, அதுக்காக. ஆ வெடிக்க ஆரம்பிச்சிருத்தோம், நல்லா வாசனை வருது, போதும். அடுத்து இந்த கருவேப்பிலையை போட்டுப்போம். இதெல்லாம் இது பாருங்க, இது நல்லா வறுபட்டுருக்கு, ஈரெல்லாம் போய் நல்லா சுருண்டு எடுத்து பாருங்க, இதை எடுத்துடலாம். அடுத்து உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு போதும். இது வெடிக்க ஆரம்பிச்சுருக்குது. அப்புறம் இந்த மிளகா வத்தல் வறுக்கிறதுக்காக மட்டா துளி நல்லெண்ணெய், அதுக்கு மேலே வேண்டாம், துளியூண்டு நல்லெண்ணெயை விட்டு இந்த ரெண்டு மிளகா வத்தலையும் வறுத்துட்டுருவோம். ஒன்று கூட போதும், அந்த அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க மிளகா. அவ்வளோதான், இதை எடுத்துருவோம். அடுத்து இந்த பெருங்காயம், அடுத்து இந்த பூண்டு பல்லுமா.
இப்போ பாருங்க, இந்த புளியை வந்து மீடியமாக வச்சுட்டு இப்படி சுடணும். உள்ள பெத்தாளுக்கு எப்போ எதுக்கு ரசமோ குழம்போ எது பண்ணாலும் இந்த மாதிரி பொடிகளுக்கு போடுறா கூட இந்த மாதிரி சுட வச்சு தான் போடணும். அப்படி சுட வைக்க உங்களுக்கு பயமா இருந்தா அதை எடுத்து இந்த மாதிரி வானலியில போட்டு பெரட்டிக்கோங்க. இந்த பாருங்க, வெறும் வானலிலேயே இந்த புளியை வந்து போட்டு பிச்சு பிச்சு போட்டு அப்படியே கொஞ்சம் வறுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அதே போதும். ஏன்னா அது வந்து சீத்தலம் அப்படின்னு பொதுவாக புளியெல்லாம், அதுக்காக தான் இதை வந்து சுடுறது, இந்த மாதிரி வறுக்கிறது. நல்லா பிச்சு பிச்சு போட்டுருங்க, அப்போ நல்லா கர கர கரன்னு இதுவாயிடும், வறுபட்டுரும். போதும். இந்த வானொலி சுட்டுலேயே அது வந்து இதுவாயிடும். ஏன்னா இது வேறு ஆல்ரெடி சுட்டிருக்கேன் வேற, அதனால இதே போதும். இப்போ இதை நான் வந்து உங்களுக்கு பொடி பண்ணிட்டு வந்துட்டு காட்டுறேன். இப்போ இதை பொடி பண்ணிட்டு வரேன். இதை பாருங்க, நல்லா இந்த மாதிரி பொடிச்சாச்சு, பொடி ரெடி. நல்லா சாதத்தில் போட்டுட்டு ரெண்டு முட்டை நெய், நல்லா ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய், ரெண்டும் கலந்தும் விட்டுக்கலாம். இல்லை பிடிக்காதோ ஒன்று தனித்தனியாக விட்டுக்கோங்க. நல்லா நெய்யை விட்டுக்கோங்க. விட்டுட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும் ஜோரா. சாதத்தை இப்படி போட்டுவிட்டு நல்லா ஒரு நான் மட்டா விட்டுக்கிறேன். டெலிவரி ஆனவா நிறைய விட்டுக்கலாம். சும்மா இந்த மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டு மூணு வாய் போட்டுக்கிற மாதிரி முன் சாதம் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கணும். காலையிலையும் சரி, அதான் மத்தியானம் சாப்பிட்றோம் இல்லையா, அப்போ பத்தரை பதினோரு மணியோ பன்னெண்டு மணிக்கோ அப்பயும் ரெண்டு உருண்டை சாப்பிட்டுக்கலாம். ராத்திரி சாப்பிடும்போது, அதாவது புண்ணியாதானம் முடிஞ்சு அதுக்கப்புறம் ராத்திரியெல்லாம் சாப்பிடும்போது கூட ஒரு ரெண்டு வாய் இந்த பொடி சாத்தையும் சாப்பிட்டுக்கலாம். இந்த கூட்டு இப்படி தளர வச்சிட்டோம்னா இந்த பொடிக்கு இந்த புரோட்டீன் பருப்பு இருக்குது, கண்டிப்பாக அந்த பொடி சாத்துக்கெலாம் கூட்டு இருந்தால் தான் நல்லாயிருக்கும், இறங்கும் அப்போ தான். அதுவும் மேலும் உடம்புக்கும் நல்லது இல்லையா. இதை இந்த மாதிரி பண்ணிட்டு இதை தொட்டுண்டு சாப்பிட வேண்டியது தான். இப்போ வந்து பிரசவம் கழ ஆனதுக்கப்புறம் டெய்லி ஒரு லேகியம் தருவா இல்லையா, அதான் தீபாவளி மருந்து மாதிரி தான். அந்த தீபாவளி மருந்தோட இது எக்ஸ்ட்ராவா ஒரு ரெண்டு மூணு அதுல சேர்ந்துருக்கும். ஆக்சுவலா அதுக்கு வந்து எல்லாம் அந்த சாமான்லாம் நம்ம வாங்கி வெயில்ல காய வச்சு அதை வந்து வா மெதுவா தட்டுற பொருளை தட்டிட்டு அதுக்கப்புறம் வானொலியில லேசா வறுத்துட்டு அதை நல்லா மிக்சியில நைஸா அரைச்சி சலிக்கணும். பட் நாங்க இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, இது சில பேரெல்லாம் முடியாது, அந்த மாதிரி வாங்கி பண்றதுக்கு டைம் இருக்காது. அதனால நான் இப்ப என்ன பண்ணுவேன், எல்லா நாட்டு மருந்து கடையிலுமே இந்த பிரசவ லேகியத்துக்கான மருந்து இது மருந்து பொடின்னு கேட்டாக்க அவ வச்சிருக்கா. அதாவது எல்லாரும் சொல்றா பாருங்க, மயிலாப்பூர்ல வந்து அந்த டப்பாச்சட்டி கடை எல்லா மருந்து கடையிலுமே நாட்டு மருந்து கடையிலுமே கிடைக்கிறது. நாங்க இன்னைக்கு டி நகர் பாண்டி பஜார்ல தான் ஒரு கடையில வாங்கினோம். இதை பாருங்க, இது வந்து நூறு கிராம் பாக்கெட்டு, நூறு ரூபான்னா. இதுல இருக்கிற அந்த வஸ்துல என்னென்னு சொல்றேன் பாருங்க. கோரோஜன ஓமம், ஏல அரிசி, மிளகு, ஓமம், சதக்குப்பை, சித்தரத்தை, வாய் விலங்கம், ஜீரகம், கருஞ்சீரகம் எல்லாம் ஒரே ரேஷியோல போட்டு அரைச்சி அதை சலிச்சு அந்த பொடி விற்கிறா போல இருக்கு. இது நமக்கு ஈஸியா இருக்கும் பண்றதுக்கு. நான் இன்னைக்கு பண்ணி காட்டுறதுக்காக நான் என்ன பண்ணேன், இதே வாங்கின்னு வந்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான சாமான்கள் என்னன்னு சொல்றேன் பாருங்க. இந்த பொடி அவளே எல்லாம் சளிச்சு கிழிச்சு எல்லாம் நீட்டா வச்சிருக்கா. அது கருப்பட்டி, இஞ்சி, நல்லெண்ணெய், கம்மியா இந்த நெய் விடலாம். ஏன்னா டெய்லி அதை கொடுக்கும்போது கொஞ்சம் நெய் மறுபடியும் சேர்த்து கொடுப்பா. அதனால இதுல மட்டா நெய் விடலாம், அவ்வளவுதான். இப்ப நான் இதுல வந்து பாதி அமௌண்ட் தான் பண்ண போறேன், ஃபுல்லா பண்ண போறது இல்லை. இது வந்து நூறு கிராம் பேக்கெட். இதுல வந்து நான் ஐம்பது கிராம் தான் பண்ண போறேன். ஐம்பது கிராமுக்கு இருபத்தஞ்சு கிராம் இஞ்சியை எடுத்து தோலை சீச்சி மிக்சியில அரைச்சி வடிகட்டி வச்சிருக்கேன். அது தெளியணும். தெளிஞ்சு அடியில ஆஹ் வெள்ளையா சுண்ணாம்பு மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம எடுத்து எடுத்துடணும். மேல் தண்ணி மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கணும். இது ஐம்பது கிராமுக்கு ஒரு நூறு கிராம் கருப்பட்டி இந்த மாதிரி தான் கிடைச்சது, பெருசா கிடைக்கல எங்களுக்கு. அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி அப்போ இந்த நல்லெண்ணெய் எவ்வளோ ஒண்ணுன்னு காட்டுறேன் பாருங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கணும் ஃபர்ஸ்ட். இப்போ ஃபர்ஸ்ட் இந்த கருப்பட்டியை போட்டு விடுறேன். போட்டுட்டு இதை கரையணுமோ இல்லையோ அந்த அளவுக்கு இவ்வளோ விட்டா போதும். இதை கரைச்சுட்டு நம்ம வடிகட்டிடுவோம் இதை. இப்போ பாருங்க, இந்த இஞ்சியை வடிகட்டி வச்சிருக்கேன் இல்லையா, இப்போ பாருங்க வெள்ளையா இருக்கா இந்த சுண்ணாம்பு. இதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, இது வயிற்றுக்கு ஆகாது. யூஸ்வலாகவே அந்த இஞ்சி சொரசெல்லாம் கொடுக்கும்போது இந்த வெள்ளையை வந்து நம்ம எடுத்துடணும். இப்போ இந்த ஜலத்தை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இதுல பாதி தான் நான் பண்ண போறேன். ஐம்பது கிராம் திட்டத்துக்கு தான் பண்ண போறேன். இதுல இந்த இஞ்சி தண்ணியை விட்டு கரைச்சி வச்சுப்போம் ரெடியா. கரையட்டும், அப்புறம் இதை வடிகட்டிடும். பாருங்க, எல்லாம் கரைஞ்சிருத்து. இப்போ இதை வடிகட்டிடுவோம். பாருங்க, அதுல எவ்வளவு குப்பை சத்தை. இப்போ வடிகட்டின அந்த ஜலத்தை விட்டுருவோம். அப்புறம் இந்த மருந்தை கல கலந்தோம் இல்லையா, இந்த மருந்து பொடியை அதையும் விட்டுடலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். அப்புறம் வெண்ணெய் விட்டுக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரைச்சா காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் நல்லா எப்படி கெட்டியாயிட்டு வருது பாருங்க. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும் அது. இதுல அந்த மருந்துல மஞ்சள் பொடி இல்லை, நான் கவனிக்கல, அதனால தான் இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடியை போட்டு விட்றேன். அப்புறம் சும்மா ஒரு ஸ்பூன் நெய் நல்லா, கொஞ்சம் இன்னும் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய். இல்லை நல்லா இந்த மாதிரி ஆயிடுது. இப்படி இப்படி எடுத்து விடும்போது இங்கே கீழே பாருங்க, எப்படி மடி மடியா விழறது இல்லை, இந்த மாதிரி வருது பாருங்க. இப்படி இருந்தாலே நல்லா அந்த இது வந்து உருட்டை வரும். அப்புறம் லேக்கிய மாட்டோம், நம்ம உருட்டி உருட்டி டெய்லி கொடுக்கறதுக்கு சரியா இருக்கும். இதை பாருங்க, இப்போ அணைச்சுடுறேன் இந்த அடுப்பை, அவ்வளோதான். இது இரும்பு வால்னி வேற, இன்னும் அந்த சூட்டுக்கே கூட இன்னும் கொஞ்சம் இறுகிக்கும் நல்லா. இதே இவ்வளோ இறுகி இருக்கும் நல்லா, இன்னும் அஞ்சு நிமிஷத்துல இறுகிடும். இது நல்லா லேகியமா உருட்டை வந்தோடனே காட்டுறேன் பாருங்க. அவ்வளோதான் ஆயிடுத்து லேகியம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மருந்து இப்பயே இவ்வளோ கெட்டியா எடுத்து இன்னும் வர வர அப்படியே உருட்டுற பதத்துக்கு நல்லா வந்துடும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சுடலாம். அதுல இருந்து சுட்டு இதுல நல்லெண்ணெயை தடவிட்டு பரவாயில்ல கொட்டாம இருக்கும் இல்லையா, கொஞ்சம் எண்ணெய்.
இப்போ இந்த மருந்தை எப்படி கொடுப்பான்னா, பொதுவா காலையில வெறும் வயிற்றுல பால் காஃபி எதுவும் குடிக்கக்கூடாது. காலம்பரம் ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு எழுப்பி இந்த லேகியத்தை வந்து என்ன பண்ணுவா, ஃபர்ஸ்ட் ஒரு நாலு பல்லு பூண்டை போட்டு நெய்யில விட்டு நல்லா வதக்கிடுவா. சொட்டு மஞ்சப்பொடியை போட்டு வதக்கிட்டு நல்லா மசிச்சுருவா. அதுலயே மசிச்சுட்டு இதுலேருந்து ஒரு ஸ்பூன் லேகியம் அதுல எடுத்து போட்டு அதோட சேர்ந்த மாதிரி சுழட்டினா மாதிரி வரும் பாருங்க. அந்த மாதிரி வந்தோடனே எடுத்துட்டு வெத்தலையில வச்சு அதை இந்த வெத்தலை காம்பை நீக்கிட்டு அந்த வெத்தலையில வச்சுட்டு மடிச்சு கொடுப்பா பிரசவிச்சவாளுக்கு. அவ என்ன பண்ணணும்னா அதை நல்லா சீவ் பண்ணி அதை சாப்பிடணும். அந்த ஜூஸ் எல்லாம் உள்ள போனா நல்லா டைஜஷன் ஆகும், அப்புறம் கேஸ் ஃபார்ம் ஆகாது. அடுத்து உள்ள இருக்க அந்த உதிரமெல்லாம் எக்ஸ்ட்ராலாம் இன்னும் கொஞ்சம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வெளியில வருமா. அதுக்காக தான் இது டெய்லி கொடுப்பா. சிலர் வந்து என்ன பண்ணுவா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் துளியூண்டு சின்ன கோலி குண்டு அளவிட கம்மியாக ஒரு சுண்டக்காய் அளவு கொடுப்பா. இது காலையில கொஞ்சம் நல்லா ஒரு கோலி குண்டு அளவு கொடுத்துருவா. இது சாப்பிட்டதுக்கு அப்புறம் அதெல்லாம் மருந்து ஒத்துக்கிறத பொறுத்து இருக்கு. ஹீட் பாடியா இருந்தா ஒரு வேளை கொடுத்தா போதும். ஒத்துக்கிற அவ உடம்பு ஒத்துக்கிறதா இருந்ததுன்னா ஒரு ரெண்டு வேளை இந்த மாதிரி சும்மா விரும்பின சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொடுக்கறது. ஏன்னா ஈஸியா டைஜஸ்ட் ஆகும் அவளுக்குன்றதுக்காக. இப்போ அந்த இதை பூண்டை வதக்கி எப்படி பண்றது காட்டுறேன் பாருங்க. ஒரு நாலு பூண்டு பல்லு எடுத்து வச்சிருக்கேன். இந்த பாருங்க, அந்த லேகி எப்படி வந்துடுத்து பாருங்க. இப்பயே இன்னும் நல்லா ஆயிடும். இப்படி வந்துடுத்து பார்த்தீங்களா. இது ஒரு ஸ்பூன் போதும் வச்சுட்டா ஒரு வெத்தலை போதும், அவ்வளோதான். ஒரே ஒரு வெத்தலை அதை எடுத்து வச்சுப்போம். அப்புறம் கொஞ்சம் நெய், அப்புறம் சுட்டு மஞ்சப்பொடி என்னமோ அந்த பூண்டை வதக்கச்ச மறுபடியும் போடுவான். இப்போ அது எப்படின்னு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இந்த பூண்டு பல்ல இதில் போட்டுடணும். பட்டா அதுக்கு தக்கின மஞ்சப்பொடி. இந்த மாதிரி கரண்டியே எடுத்துக்கோங்க, ஏன்னா அப்பதான் இதை மசிக்க முடியும். இதெல்லாம் இதை வதக்கிட்டு நல்லா அம்மியில வந்து சும்மா ஒரு ஓட்டு ஓட்டுவாலாம். ரெண்டு நாளைக்கு பண்ணி வச்சுப்பாலாம். அடுத்த நாள் வந்து அதை மறுபடியும் சுட வச்சு கொடுப்பாலாம். இது ஒரே வடியா பண்ணி வச்சு கொடுக்கக்கூடாது, ரெண்டு நாளைக்கு மேலே வச்சுக்கூடாது. ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ இந்த லேகியை மட்டும் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இதை வதக்கி வதக்கி அப்போ கொடுத்துக்கலாம். சும்மா இது மூணு பல்லு தான், நான் அதிலே கூட ஒன்று நிறுத்திட்டேன். மூணு பல்லு இருந்தாலே இது இவ்வளோ கிடைக்கிறது. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இந்த லேகியத்தை போட்டுக்கணும், இதோட சேர்க்கணும். இப்போ இதை இப்போ பாருங்க, இந்த வெத்தலை எல்லாம் அப்படி காம்பு எடுத்துடணும். எடுத்துட்டு இதில் இப்படி வச்சுருவா. கொஞ்சம் சூடு ஆறட்டும், இவ்வளோ பத்திக்க பத்திக்கெல்லாம் சாப்பிட முடியாது. இப்படி வச்சுட்டு இன்னும் கூட இதை நல்லா பூண்டு மசிக்கலாம்.
இதை மடித்து அப்படியே வாயில் போட்டு தருவா, போட்டுக்க சொல்லுவாளாம். காலம்பரை வெறும் வயிற்றுல இதை சாப்பிட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சூ பண்ணி அந்த ஜூஸோடு முழுங்கணும். அப்புறம் வாயை கொப்பளிச்சுட்டு வேணா ஒரு சொட்டு வெந்நீரை குடிச்சிட்டு கம்முன்னு படுத்துக்க சொல்ல. வெந்நீரே வேண்டாம், இதை நல்லா சூ பண்ணி அதிலே நிறைய ஜூஸ் வருமே உங்களுக்கு. அப்போது மறுபடியும் போய் படுத்துக்க சொல்லிடுவா. ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம பாட்டுக்கு தூங்கிட்டு, அந்த பிரசவிச்சவா தூங்கிட்டு அதுக்கப்புறம் எழுந்து வந்து பல மறுபடியும் வாயை கொப்பளிச்சுட்டு அப்புறம்தான் பால் குடிப்பாலோ காஃபி குடிக்காலோ என்னவோ நீரா ஆகாரமாக அது என்னவோ அதை அப்போ தான் கொடுப்பா. இது வந்து வெறும் வயிற்றுல தான் கொடுப்பா. அந்த மாதிரி தான் சாப்பிட்ணும். ஏன்னாக்க அப்போ தான் வந்து ஈஸியாக ஹோல் டே வந்து நம்ம சாப்பிட்றதெல்லாம் டைஜஸ்ட் ஆகும். அப்புறம் வந்து நல்லா சாப்பிடுவோம், நிறைய பால் கிடைக்கும் குழந்தைக்கு. இப்போ தாய்ப்பால் நல்லா சுரக்கும். அப்புறம் வந்து இந்த உதிரப்போக்கெல்லாம் உள்ளே இருக்கிற டர்ட்லாம் நல்லா வெளியில் வந்துடும். இதை டெய்லி சாப்பிட சாப்பிட அந்த வயிறு வந்து யூட்ரஸ்லாம் க்ளீன் ஆகிடும், நல்லா ஆகிடும். அதுக்காக தான் இது மாதிரி அந்த காலத்தில் கொடுத்துருக்கா.